நாம் தமிழர் கட்சியினர் வந்து சாதி பார்த்து நிக்க வச்சிருக்காங்களோ ஒருவேளை, ஏன் வந்து வேட்பாளர் கிடையாதா?
அவங்க வந்து இந்த மண்ணுக்காக மக்களுக்காக உழைக்கக்கூடிய ஒரு ஆளுமையாக இருக்கிறாங்க. அவங்க வந்து துடிப்பாக வேலை செய்கிறாங்கிறப்ப அவங்க சரியானவங்க, தகுதியை கொண்டவங்க அப்படிங்கிற அடிப்படையில் வேட்பாளர்.
தனித்து தான் போட்டியா இல்லை கூட்டணி ஏதாவது இருக்குமா 2026ல?
விஜய் வந்து நான் கட்சியை தொடங்கலை, கட்சியின் பேரை அறிவிச்சிருக்காரு. அவரோட கொள்கை என்ன, கோட்பாடு என்ன, கொடி என்ன, நோக்கம் என்ன, எதிரி யாரு, தத்துவம் என்ன, வலதுசாரியா இடதுசாரியா, எதை நோக்கி பயணிக்க போகிறாங்க.
இந்த 8% வாக்கு விழுக்காடு அப்படிங்கிறது 2026ல எப்படி அப்படியே ஆட்சி அமைக்கிறதுக்கான ஒரு களமா மாறும்னு நினைக்கிறீங்க? குறைஞ்சது 25% வேணும்ல ஆட்சி அமைக்கிறதுக்கு.
மக்கள் திமுக அதிமுக படிக்கிறாங்க. காலங்காலமாக ஏன்டா அந்த கட்சிக்கே ஓட்டு போகிறீங்க, கோவம் இருக்குது. அது தாராளமாக இன்றைக்கி வந்து 8 விழுக்காடு வாக்கு.
இந்த விக்கிரவாண்டி தேர்தலில் கூட அந்த தொகுதியில காடுவெட்டி குரு அவர்களுடைய மகளை வந்து வேட்பாளராக தேர்ந்தெடுக்க போறாங்க. அதனால அங்க இருக்கக்கூடிய வன்னியர் சமூக மக்களை கவர பாக்குறாங்க அப்படின்ற ஒரு பேச்சு இருக்குல்ல, பரவலா.
என்ன வேணாலும் பேசலாம், பேசுகிறவங்க என்ன வேணாலும் பேசலாம், 1000 சொல்லலாம், அவதூறுகள் பரப்பலாம். அதுக்கெல்லாம் நம்ம பொறுப்பேற்க முடியாது, அதுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது. வேட்பாளர் யாருன்னு அறிவிச்சாச்சு. இன்றைக்காவது கோயம்புத்தூரில் அண்ணாமலை வெற்றி பெற முடியல, ஒரு இடம் கூட வெல்ல முடியல. இத்தனைக்கும் ஊடகங்கள் மூலமாக அவ்வளவு கருத்து உருவாக்கங்கள், அவ்வளவு ஊடக வெளிச்சம், அதிகார முறைகேடு, மத்தியில் பாரதிய ஜனதா பணபலம் எல்லாமே இருக்குது. இருந்தும் கூட ஒரு இடம் வெல்ல முடியல.
வணக்கம் சார்.
வணக்கம்.
விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் கடந்த தேர்தல் அப்ப 2019 நாடாளுமன்ற தேர்தல் முடிந்த உடனே திரும்பவும் இதே மாதிரி விக்கிரவாண்டி தேர்தல் வந்துச்சு. இப்போ அதே மாதிரி 2024 பாராளுமன்ற தேர்தல் முடிந்த பிறகு இந்த இடைத்தேர்தல் அப்படிங்கிறத எப்படி அணுக போறாங்க naam tamilar katchi?
இல்லை, naam tamilar katchi அணுகிறதுக்கு என்ன, எப்போதும் போல் மக்களை சந்திச்சு நம்ம வாக்கு கேட்க போகிறோம். நம்ம முறைகேடு பண்ண போகிறதில்ல, நம்ம வந்து எந்த தவறும் செய்யப்படுறதில்ல. naam tamilar katchi மக்களின் நன்மதிப்பை பெற்றிருக்கு. இதில் இந்த பாராளுமன்ற தேர்தல் முடிவில் வந்து 8 விழுக்காடுக்கு மேலே வாக்குகளை பெற்று அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறியிருக்கும். naam tamilar கட்சிக்கான சின்னம் இனி பிரச்சனையாக இருக்காது. naam tamilar katchi வந்து ஊடகங்களை இனி வந்து தவிர்க்க முடியாது, புறக்கணிக்க முடியாது. அதெல்லாம் மிகுந்த நம்பிக்கை கொண்டு இந்த களத்தை நிற்கிறோம். இப்போ வேட்பாளர் அறிவிச்சாச்சு, தங்கை அபிநயா தான் வேட்பாளர் நிற்கிறாங்க. அதெல்லாம் பெரிய நம்பிக்கை கொண்டு களத்தை நிற்க போகிறோம்.
இப்போ தருமபுரி பாராளுமன்ற தொகுதியிலேயே அபிநயா அவர்களை தான் வேட்பாளராக நிறுத்தினாங்க. திரும்பவும் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுக்கும் அவர்களையே ஏன் வந்து naam tamilar katchi நிப்பாட்டணும்?
அவங்க அந்த பகுதியை சேர்ந்தவங்க தான்.
ஒருவேளை வேற வேட்பாளர் கிடையாது அவங்களுக்கு?
அப்படி இல்லை, அப்படி எடுத்துக்க முடியாதுல்ல. இங்கே 40 வேட்பாளர் தான் தேவைப்படுது பாராளுமன்ற தொகுதிக்கு. அதுக்காக இவங்க திரும்ப போகிறவங்கிறது தான் ஆள் இல்லைன்னு அர்த்தம் இல்லை. அவங்க அந்த பகுதியை சேர்ந்தவங்க தான். அதே விக்கிரவாண்டி விழுப்புரம் பகுதியை சேர்ந்தவங்க தான். அப்போ அவங்க சரியான தேர்வாக இருக்குங்கிற அடிப்படையில் தான் அவங்கள வேட்பாளர் போடுறோம், அவ்வளோதான்.
naam tamilar கட்சியினர் வந்து சாதி பார்த்து நிற்க வச்சிருக்காங்களோ ஒருவேளை, ஏன் வந்து வேட்பாளர் கிடையாதா? பகுதியை சார்ந்தது மட்டும் வேற ஒரு ரீசனா இருக்காது அப்படின்ற விமர்சனம் எழுதல.
யாரை வேட்பாளர் போட்டாலும் எல்லாருக்கும் முன்னாடி ஒரு சாதி இருக்கும், அந்த சாதியை சேர்ந்தவங்க இருப்பாங்க. அப்படி எல்லாத்துக்கும் உள்நோக்கம் கற்பிச்சு கொண்டே போகலாம். இப்போ திமுகவோ அதிமுகவோ வேட்பாளர் எடுத்துகிறப்ப எந்த சாதி பெரும்பான்மையும் அவங்கள வேட்பாளர் எடுத்துறாங்க.
இல்ல, திராவிட கட்சிகள் வேற, அதுல இருந்து மாற்று கட்சியை தானே நீங்க நிக்கிறீங்க.
இல்லை, நான் சொல்கிறேன், naam tamilar katchi வந்து பெரும்பான்மை சாதி பார்த்துலாம் வேட்பாளர் நிறுத்ததில்லை.
அவங்க வந்து இந்த மண்ணுக்காக மக்களுக்காக உழைக்கக்கூடிய ஒரு ஆளுமையாக இருக்கிறாங்க, அவங்க வந்து துடிப்பாக வேலை செய்கிறாங்கிறப்ப அவங்க சரியானவங்க, தகுதியை கொண்டவங்க அப்படிங்கிற அடிப்படையில் வேட்பாளர் எடுத்துடும். மற்றபடி சாதியை பார்த்துலாம் வேட்பாளர் எடுத்தலையே.
அதுதான் கேள்வி. சமீபத்துல இப்பதான் ஒரு தேர்தலை அவங்க கடந்திருக்காங்க, ஒரு தேர்தலை சந்திச்சிருக்காங்க, அதுவும் பாராளுமன்ற தேர்தலை. திரும்பவும் அவங்களையே ஏன் வேட்பாளராக நிறுத்தணும்?
அவங்க சரியான
எவ்வளோ பேரு துடிப்பான இளைஞர்கள் நாம் தமிழர் கட்சியில இருக்காங்க, அப்ப அவங்க மட்டும்தான் வேலை செய்யறாங்களா?
அப்படியே எடுத்துக்க முடியாதுல்ல. 40 இடங்களை கொடுக்குறோம்னா இப்போ லட்சக்கணக்கான பேர் இருக்கலாம். அப்போ 40 பேர் தான் வேலை செய்கிறாங்க அப்படின்னு எடுத்துக்க முடியாது. அதே போல் அவங்க அந்த பகுதியை சேர்ந்தவங்க சரியான தேர்வாக இருக்கும். ஒரு இடைத்தேர்தலுங்கிறப்ப அங்கே கவனம் அதிகப்படியாக குவிக்கப்படும். அப்போ மற்ற வேட்பாளரை விட இவங்க கொஞ்சம் சரியாக இருப்பாங்க, அந்த பகுதியில் வந்து சரியாக இருப்பாங்கன்னு தோணுது. அவங்கள வேட்பாளர் நடத்துகிறாங்க.
எந்த சின்னம்ல நிக்க போறாங்க இந்த முறை? எந்த சின்னம் கேட்கறதா இருக்காங்க தேர்தல் ஆணையத்துக்கிட்ட நாம் தமிழர் கட்சி?
அது தேர்தல் ஆணையத்தை கேட்டுக்கிறாங்க. அதை அதுக்கு முன்னாடி நம்ம சொல்ல முடியாது. அது விரைவில் தகவல் வரும். நம்ம வந்து மாற்று சின்னம் கேட்பது குறித்து நம்ம ஆலோசிக்கிறோம். ஆனால் குறுகிய காலகட்டமே இருப்பதால் என்ன கிடைக்கும் தெரியல. என்ன கிடைச்சாலும் கிடைக்கிற ஆயுதத்தை கொண்டு சண்டை போடுவோம். அதனால் அது பிரச்சனை இருக்காது. இதுக்கு பிறகு இந்த இடைத்தேர்தலுக்கு பிறகான காலகட்டங்களில் வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தல் காலத்தில் சின்ன ஒரு பிரச்சனையாகவே இருக்காது. அதனால் இதில் எந்த சின்னம் கிடைக்குதோ வச்சு போட்டி போடுவோம்.
இல்லை, நான் நீங்க சொன்ன மாதிரி தான் நேரம் இன்னும் கம்மியா இருக்கு அப்படிங்கிறதுனால ஆல்ரெடி விவசாய சின்னம் வச்சிருந்தீங்க, இப்போ சமீபத்துல மைக் சின்னம் கொடுத்தாங்க. இது ரெண்டுத்துல இது கிடைச்சா எங்களுக்கு இன்னும் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க சௌகரியமா இருக்கும் அப்படின்னா இது
இல்லை, இது சின்ன ஒரு பொருட்டு இல்லைங்கிற நிலைமையை வந்து நாம் தமிழர் கட்சி உருவாக்கிடுச்சு. ஏன்னா 2024 பார்லிமெண்ட் தேர்தலில் வந்து கடைசி 18 நாளில் தான் சின்னம் கிடச்சிச்சு. சின்னமே இல்லாமல் தான் பரப்புரையை நாங்கள் தொடங்கினோம். ஆனால் கடைசி நேரத்தில் கொண்டு போய் சேர்த்துட்டோம். அது வந்து நகரப்பகுதியில் ஒரு விஷயம் கிடையாது. ஏன்னா இன்றைக்கி சமூக வலைதளங்கள் இருக்குது, அதில் போய் சேர்ந்துடும். ஆனால் கிராம பகுதியில் வந்து கடைக்கோடி மக்களும் கொண்டு போய் சேர்க்கப்பட்டிருக்கு. அதனால் எந்த சின்னம் கிடைச்சாலும் பிரச்சனை இல்லை. அது அண்ணன் முடிவு பண்ணி சொல்லுவாங்க.
கட்சியினுடைய அடுத்த கட்ட நிலைப்பாடு என்ன? விக்கிரவாண்டி தேர்தலாம் முடிந்த பிறகு கட்சி எதை நோக்கி நகரும்? கட்சியினுடைய கொள்கை முழுக்க முழுக்க அதுல ஏதாவது மாற்றத்திற்கான வாய்ப்புகள் இருக்கா? மாநாடு இந்த மாதிரியான விஷயங்கள்ல?
இல்லை, கொள்கை மாற்றத்துக்கு ஒன்றும் வாய்ப்பு இல்லை. கொள்கை மாற்றத்துக்கு என்ன இருக்குது? 2026 தேர்தல் தான் நமக்கு நோக்கம். அதற்காக நாம் தமிழர் கட்சி வந்து கட்டமைப்பை வந்து வலிமைப்படுத்தணும். அண்ணன் ஏற்கனவே சொன்னது தான், அந்த ஒரு வாக்ககத்துக்கு 10 பேரை நியமிக்கணும். அதே போல் வந்து நாம் தமிழர் கட்சியுடைய புலிக்கொடி ஏற்றாத கிராமங்கள் இல்லை, நாம் தமிழர் கட்சி கிளை இல்லாத கிராமங்கள் இல்லை அப்படிங்கிற நிலையை வந்து எட்டணும். அப்போ திமுக அதிமுக வந்து வாக்கு காசு தர்றாங்க. ஒரு பக்கம் வாக்கு காசு தர்றாங்கன்னா கூட காசு கொடுப்பதற்கு ஒரு கட்டமைப்பு தேவைப்படுது. ஏன்னா அங்கங்கே ஆள் இருந்தால் தான் கொண்டு கொடுக்க முடியும். அப்போ அவங்க கட்டமைப்பை கொண்டிருப்பதால் ரெண்டு விதத்துலையும் பயன்படுது. காசு கொடுக்கவும் பயன்படுது, அவங்க வாக்கை வந்து வாங்குறதுக்கும் பயன்படுது. நாம் தமிழர் கட்சி வந்து கடைக்கோடி வரைக்கும் கட்டமைப்பை உறுதிப்படுத்தணும், எல்லா இடத்துலையும் நாம் தமிழர் கட்சிக்கான ஆட்கள் இருக்கணும் அப்படிங்கிற நிலையை வந்து நம்ம உருவாக்க நினைக்கிறோம். ஏன்னா இந்த பார்லிமெண்ட் தேர்தல் முடிவை பார்த்தா ஒரு வாக்ககத்தில் கூட வாக்கே பதிவாகாமல் இல்லை, எல்லா இடத்துலையும் நமக்கு வாக்கு விழுந்திருக்கு. அப்போ அங்கே நமக்கான உறுப்பினர்களை வந்து கொண்டு வரணும், நிர்வாகிகளை கொண்டு வரணுங்கிறதுக்காக அதை மையப்படுத்தி இந்த 2 ஆண்டு காலம் புலி பாய்ச்சல் போல் பாய்ச்சல் இருக்கும். 2 ஆண்டு காலமும் சட்டமன்ற தேர்தல் களத்தை எதிர்நோக்கி தான் வேலை செய்வோம்.
நான் பாராளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் லட்சக்கணக்கான வாக்குகள் அங்கே இருக்கும். அதில் வந்து 40,000த்திற்கும் மேற்பட்ட வாக்குகளாக இருக்கட்டும், இல்லை 1.5 லட்சம் வாக்குகளாக இருக்கட்டும், அது பெரிய அளவில் பெரிய கவுண்டாக தெரியும். பட் சட்டமன்ற தேர்தல்னு எடுத்துக்கிட்டோம்னா ஒரு சின்ன ஒரு தொகுதியா இருக்கும், அந்த இடத்துல மக்கள் தொகை கம்மியா இருக்கும், அவங்களுடைய வாக்கு சதவீதம் அப்படிங்கிறது அதுல இருந்து naam tamilar katchi பார்க்கும்போது வாக்கு விழுக்காடு அப்படிங்கிறது எந்த அளவுல அது குறையுமா இல்லை அதிகமாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
எதை சொல்கிறீங்க? 2026 இல்லை, 2026 காலம் எங்களுக்கான களம் தான்.
ம்.
ஏன்னா naam tamilar katchi வந்து இந்த களத்தில் 15 ஆண்டாக நிற்கிறோம். 2010 தொடங்கப்பட்டோம், 2016 போட்டி போட்டோம், 19 போட்டி போட்டோம், 21 போட்டி போட்டோம், 24 போட்டி போட்டோம். naam tamilar katchi வந்து கூட்டணின்னு போயிருந்தால் பல நூறு கோடியில் கொட்டி கொடுத்துருப்பாங்க. ஆனால் அதுக்கெல்லாம் நம்ம அந்த அந்த பேரத்துக்கு வந்து நம்ம இசைந்து போகாது, இந்த அடக்குமுறைகளுக்கு அடிபணியாது, தொடர்ச்சியாக மக்களுக்காக சமரசமற்று களத்தில் நிற்கிறோம். அப்போ naam tamilar கட்சிக்கான களமாக 2026 இருக்குன்னு நாங்கள் அசைக்க முடியாத நம்பிக்கையோடு நம்புகிறோம்.
தனித்து தான் போட்டியா இல்லை கூட்டணி ஏதாவது இருக்குமா 2026?
நாங்கள் ஒரு தத்துவத்தை ஏற்றிருக்கோம், அதாவது தமிழ் தேசியம் ஒரு தத்துவத்தை ஏற்றிருக்கோம், ஒரு பொது நோக்கத்தை கொண்டிருக்கோம், தமிழரின் அறம் சார்ந்த ஆட்சி அப்படின்னு. இந்த நோக்கத்தையும் தத்துவத்தையும் ஏற்றுக்கிட்டு எங்கள் படி வர்றாங்கன்னா வரலாம், மற்றபடி நாங்கள் தான் முடி நிற்போம்.
யார் வேணா இருக்கலாம். ஏன்னா இப்ப விஜய் அவர்களோட கூட்டணி தான் இருக்குமா அப்படின்ட்டு சீமான் அவர்கள் எங்க போனாலும் பத்திரிகையாளர்கள் அந்த கேள்வியை கேட்கிறாங்க. சீமான் அவர்களும் தம்பி அப்படின்னு பேசுறாரு.
அதாவது 2 ஆண்டு காலம் இருக்குது, 2 ஆண்டு காலம் முழுமையாக இருக்குது, 23 மாதம் இருக்குது. இந்த பக்கம் விஜய் வந்து நான் கட்சியை தொடங்கலை, கட்சியின் பேரை அறிவிச்சிருக்காரு. ஏன்னா பதிவு பண்ண போகிறாங்க, பதிவு பண்ண போகிறப்ப அங்கேருந்து ஊடகங்கள் மூலமாக பேர் வெளியானா சரியாக இருக்குன்னு சொல்லிட்டு அவரே அறிவிச்சிடுறாரு, கட்சியின் பேரை அறிவிச்சிடுறாரு. அதுக்கும் பிறகு இந்த உறுப்பினர் சேர்க்கை அப்படின்னு சொல்லி அதை துரிதப்படுத்துகிறாங்க. அப்புறம் நலத்திட்டங்கள் அங்கங்கே செய்கிறாங்க. மற்றபடி அவங்களோட கொள்கை என்ன, கோட்பாடு என்ன, கொடி என்ன, நோக்கம் என்ன, எதிரி யார், தத்துவம் என்ன, வலதுசாரியா இடதுசாரியா, எதை நோக்கி பயணிக்க போகிறாங்க, எதையுமே இன்னும் ஒரு சொல்லலை. அதுக்கு இன்னும் காலம் இருக்குது. அவர் கட்சியை அறிவித்து அவர் வரட்டும், நமக்கும் இன்னமும் வேலைகள் இருக்குது. 2026க்கு பெரிய காலம் இருக்குது. அரசியலில் வந்து 2 வாரமே பெரிய காலகட்டம் வராங்க, இன்னும் 2 ஆண்டு இருக்குது, 23 மாதம் இருக்குது. அதனால் அதுக்கு பிறகான நகர்வுகளை பொறுத்து நம்ம சொல்லலாம்.
இல்ல அதுதான் நீங்க சொன்னதே நானும் சொல்றேன். கட்சியினுடைய பெயர் அறிவிச்சிருக்காரு, அதனுடைய வேலைகள் தான் நடந்துட்டு இருக்கு. இன்னும் அஃபிஷியலா முழுமையா எந்த ப்ராசஸுமே முடியல விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும். ஆனா இப்போவே விஜயோட கூட்டணி வச்சா நாம் தமிழர் கட்சியினர் வந்து ஓஹோன்னு வந்துருவாங்க, இப்படியெல்லாம் பேச்சுக்கள் வருதுல்ல. அதை கடந்து சீமான் அவர்களும் தொடர்ந்து விஜயை வச்சு அவர் பப்ளிசிட்டி தேடிக்கிறாரு. என் தம்பி வந்து கூட்டணி வச்சா நல்லா இருக்கும், என் தம்பி அரசியலுக்கு வரதை வரவேற்கிறேன் அப்படின்ட்டு இவர் பாப்புலாரிட்டி தேடிக்கிறார் இவருடைய கட்சிக்குன்ற
ஊடகங்களுக்கு வந்து தீனி தேவைப்படுது. ஊடகங்கள் தான் திரும்ப திரும்ப மொய்த்து கொண்டிருக்க ஒழிய எங்கள் அண்ணனுக்கு வந்து ஒரு பிரபலத்தன்மையை தேடணும், ஒரு புகழ் வெளிச்சம் தேடணும்னா இல்லை. எங்கள் அண்ணன் தான் இன்றைக்கி உச்சத்தில் இருக்கார். இன்றைக்கி வந்து யூடியூப் தளத்தில் பார்த்தா naam tamilar katchi குடித்து போட்டால் தான் அதிகப்படியான பார்வையாளர்கள் போகுது. அப்போ naam tamilar கட்சியை மையப்படுத்தி தான் இங்கே அரசியல் நடக்குது. அப்படி இருக்க எங்களுக்கு அப்படின்னு அவசியம் இல்லை. ஊடகங்களுக்கு ஏதாவது தீனி தேவைப்படுது. விஜய் தான் கட்சியை நான் ஆரம்பிக்கல, ஆரம்பித்த பிறகு கேட்கலாம்னு ஒரு பொறுமை கூட இல்லாமல் திரும்ப திரும்ப கேட்டால் விஜயோட அரசியல் வருகை வந்து நாங்கள் வரவேற்கிறோம், வரட்டும், வரவேற்கிறோம். ஒரு கொள்கையை சொல்லி, ஒரு கோட்பாட்டை சொல்லி, ஒரு பொது நோக்கத்துக்காக இளைஞர்களை மக்களை அணிதிரட்டி அவங்கள அரசியல்படுத்தி அவர் உழைக்கட்டும், மக்களுக்காக களத்தை நிற்கட்டும்னு சொல்கிறோம். அதுக்குள்ளே முந்திக்கிட்டு ஊடகங்களை கேட்டுவிட்டு எங்களுக்கு பிரபலத்தன்மைனா நாங்களாக வம்படியாக போய் சொல்கிறோம் அப்படிலாம் கிடையாது. அது வந்து இன்னும் காலம் இருக்குது, காலம் தீர்மானிக்கட்டும். அவர் வந்து எப்படியும் வந்து இந்த மண்ணுக்கான மக்களுக்கான ஒரு நல்ல அரசியலை கொடுக்குறங்கிற நோக்கத்தான் வருவார். வர்றதுனால வரவேற்கிறோம். மற்றபடி
ஏன்னா இப்ப இந்த பாராளுமன்ற தேர்தலில் கிடைத்த அந்த 8% வாக்கு விழுக்காடு அப்படிங்கிறதே விஜய் அவர்களுக்கு போகக்கூடிய வாக்கு விழுக்காடு. திராவிடத்திற்கு எதிரான வாக்கு விழுக்காடு ஒரு பக்கம் இருந்தாலும் விஜய் அவர்களுக்கு செல்லக்கூடிய அந்த வாக்கு விழுக்காடு தான் நாம் தமிழர் கட்சிக்கு அப்படியே வந்திருக்கு. அதனாலதான் அவங்களோட பர்சன்டேஜ் ஏறி இருக்கு அப்படின்னு சொல்றாங்கல்ல.
அல்ல, அப்படி இல்லை. அதாவது விஜய் வந்து இந்த தேர்தல் காலத்தில் நாம் தமிழர் கட்சியை ஆதரிச்சார் அப்படின்னு நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. அதில் மாற்று கருத்து இல்லை. நாம் தமிழர் கட்சியை வந்து அவர் நேரடியாக சொல்லலை. ஏன்னா நேரடியாக சொன்னால் வந்து இந்த வாக்கு விழுக்காட்டை வச்சு விஜயோட பணத்தை இடப்படுவாங்கன்னு நினைச்சாரு என்னமோ தெரியல. அவர் நேரடியாக சொல்லலை. ஆனால் பூடகமாக சொல்லிட்டார், யாருக்கு வந்து வாக்கு செலுத்தணுங்கிறத சொல்லிட்டார். இதில் நாம் தமிழர் கட்சியை வந்து நாம் தமிழர் கட்சி ஆதரவாளர்கள் தாண்டி பல பேர் ஆதரிச்சாங்க. அந்த அடிப்படையில் விஜயும் ஆதரிச்சார். அதனால் வரவேற்கிறோம். அவரை வந்து என்ன சொல்கிறது, அரசியலில் வந்தார்னா ஒரு நட்பு சக்தியை தான் பார்க்குறோம். ஆனால் அதுக்கு முன்பாக இந்த வாக்கெல்லாம் விஜயோட வாக்கு அப்படின்னு நம்ம இதுக்கு முன்னாடி 2021 7 விழுக்காடு வாக்குகளை பெற்றோமே, அப்போ விஜய் வந்து எதுவுமே சொல்லலையே, அப்போ அதை எப்படி கணக்கு போடுவீங்க? அதனால் அப்படி சென்று முடிய தேவையில்லைன்னு நினைக்கிறேன். அவரோட ரசிகர்களுக்கு நாம் தமிழர் கட்சி மீது, அவரோட தொண்டர்களுக்கு நாம் தமிழர் கட்சி மீது பெரிய மதிப்பு இருக்குது, அபிமானம் இருக்குது. அவங்க நாம் தமிழர் கட்சியை வந்து பெரிய அளவில் நம்பிக்கையாக பார்க்குறாங்க. காலம் முடிவு செய்யட்டும்.
இல்லை, இப்ப இந்த 8% வாக்கு விழுக்காடு அப்படிங்கிறது 2026 எப்படி அப்படியே ஆட்சி அமைக்கிறதுக்கான ஒரு களமா மாறும்னு நினைக்கிறீங்க? எனக்கு குறைஞ்சது 25% வேணும்ல ஆட்சி அமைக்கிறதுக்கு.
நீங்கள் எப்படி பார்க்கலாம், நாம் தமிழர் கட்சி வந்து 2016 1.1 தான் பெற்றுச்சு. அடுத்த சட்டமன்ற தேர்தலில் 7 விழுக்காடு அளவுக்கு வாக்குகளை பெறுது. அதே போல் வரக்கூடிய தேர்தல்களை வந்து வலியுறுத்தும். எப்படி காங்கிரஸை வீழ்த்தி வந்து 67 தேர்தலில் வந்து ஒட்டுமொத்தமாக தோக்கடிச்சு திமுக ஆட்சி கட்டில் அமருது. காரணம் வந்து மொழிப்போருங்கிற ஒரு காரணம் இருந்துச்சு, வலுவான மக்கள்கிட்ட வந்து தேவை இருந்துச்சு. அதே போல் ஒரு மாற்று அரசியலுக்கான தேவை இருக்குது. கடந்த தேர்தல்களில் வந்து திமுக அதிமுகவுக்கான வாக்குகள் வந்து குறைவாக மிஞ்சி போனால் ஒரு 15 விழுக்காடு விழுவோம் அப்படின்னு சொன்னாங்க. இந்த தடவை பார்த்தா 20 விழுக்காடுக்கு மேலே போயிடுச்சு. அப்போ மாறும் இல்லை, மக்களின் மன ஓட்டம் மாறுது, நவீனங்கள் பெருகி கொண்டிருக்கு, மக்கள் திமுக அதிமுக படிக்கிறாங்க. காலங்காலமாக ஏன்டா அந்த கட்சிக்கே ஓட்டு போகிறீங்க கோவம் இருக்குது. அது தாராளமாக இன்றைக்கி வந்து 8 விழுக்காடு வாக்கு அது 3 மடங்காக மாறும், 2 மடங்கு 3 மடங்காக மாறும், 2 மடங்கு 3 மடங்காக மாறுறப்ப
இல்ல, அதை தான் நான் கேட்குறேன். நான் வந்து கட்சியை உதாசீனப்படுத்தல, கட்சியினுடைய வளர்ச்சியை உதாசீனப்படுத்தல. கட்சி படிப்படியா வளர்ந்துகிட்டே இருக்கு, அதை மறுக்கவே முடியாது. 8% வளர்றதுக்கே கிட்டத்தட்ட ஒரு 10 ஆண்டுகளுக்கு மேல் ஆகியிருக்கு நாம் தமிழர் கட்சிக்கு. அது இன்னும் ரெட்டிப்பாகிறதுக்கு குறைஞ்சது ஒரு 5 ஆண்டுகளாவது தேவைப்படும்ல.
இல்லை, அப்படியெல்லாம் ஆகாதுங்க.
எப்படி இன்னும் 2 ஆண்டுகள்ல ஆட்சி அமைப்போம்னு உறுதியா சொல்றீங்க?
மக்கள்கிட்ட இருக்கக்கூடிய மனநிலை தான். ஆளும் கட்சி, இது ஆண்ட கட்சி, 2 கட்சி மீதான கோபம் தான். அந்த கோபம் அந்த தேர்தல் காலத்தை எதிர்கொள்ளிக்கும்னு நான் நம்புகிறோம். அரவிந்த் கெஜ்ரிவால் எப்படி காங்கிரஸையும் பாஜகவையும் ஒரே தேர்தலில் தூக்கி எறிஞ்சிட்டு ஆட்சி பிடிச்சார்? என்டி ராமாராவ் வந்து ஒரு நடிகர். ஆனால் என்டி ராமாராவ் வந்து தான் நடிகருங்கிறதுனால வெற்றி பெற்றதா அவரே ஒருபோதும் சொல்லலை. ஏன் வெற்றி பெற்றார்னா அங்கே வந்து தொடர்ச்சியாக காங்கிரஸ் வந்து முதலமைச்சர்களை மாற்றிக்கொண்டே இருக்குது. மாற்றிக்கொண்டே இருப்பதால் மக்கள்கிட்ட வந்து ஒரு கோபம் இருக்குது. அப்போ அங்கே ஆந்திராவில் வந்து என்டி ராமாராவ் வந்து என்ன சொல்கிறாருன்னா, தெலுங்குகளின் தன்மான பிரச்சனை அப்படிங்கிற முழக்கத்தை முன் வச்சு தேர்தலை எதிர்கொள்கிறார். 8 மாதத்தில் வந்து ஆட்சியை பிடிச்சிடுறாரு. அப்போ அது சாத்தியம் அப்படின்னா, கெஜ்ரிவால் சாத்தியம் அப்படின்னா, இப்போ நாம் தமிழர் கட்சி ஏன் சாத்தியப்படுத்த முடியாது? 8 ஆண்டுகளை 8 விழுக்காடு வாக்களை பெற்றிருக்கோம், 15 ஆண்டுகளை உழைச்சிருக்கோம். வரக்கூடிய தேர்தல்களை வந்து கணிஞ்சு வருது. அப்போ எங்களுக்கான வாய்ப்பாக இருக்கும். இந்த விழுக்காடு வந்து 3 மடங்கு 2 மடங்காக மாறுறப்ப அது சட்டமன்ற உறுப்பினர்களாக மாறும். நாம் தமிழர் கட்சி அதிகாரத்தை நோக்கி நகரும்.
நாம் தமிழர் கட்சியினுடைய வளர்ச்சி ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த வளர்ச்சியில வந்து ஒவ்வொரு கம்யூனிட்டியில இருக்கக்கூடிய மக்கள், அங்க இருக்கக்கூடிய ஆதரவாளர்கள் எல்லாரையும் நாம் தமிழர் கட்சி நம்ம பக்கம் இவங்க பக்கம் இழுக்கிறாங்க அப்படின்ற ஒரு பேச்சு பரவலா இருக்குல்ல. சமீபத்துல இந்த விக்கிரவாண்டி தேர்தலில் கூட அந்த தொகுதியில காடுவெட்டி குரு அவர்களுடைய மகளை வந்து வேட்பாளராக தேர்ந்தெடுக்க போறாங்க, அதனால அங்க இருக்கக்கூடிய வன்னியர் சமூக மக்களை கவர பாக்குறாங்க அப்படின்ற ஒரு பேச்சு இருக்குல்ல பரவலா.
என்ன வேணாலும் பேசலாம், பேசுகிறவங்க என்ன வேணாலும் பேசலாம், 1000 சொல்லலாம், அவதூறுகள் பரப்பலாம். அதுக்கெல்லாம் நம்ம பொறுப்பேற்க முடியாது, அதுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது. வேட்பாளர் யாருன்னு அறிவிச்சாச்சு. வேட்பாளர் தங்கை அபிநயா வேட்பாளர் நிற்கிறாங்க. இதுக்கு மேலே என்ன வேணும்? அப்போ இது யார் சொல்கிறா? இந்த கருத்துருவாக்கங்களை யார் செய்கிறா? பாஜகவுடைய பி டீம் கிடது, அப்புறம் வந்து அவங்க அதிமுக பி டீம் கிடது, ஏதாவது ஒன்று சொல்லி கிளப்பி விட்டு இப்படி கதைச்சு சொல்லுவாங்க. அதனால் இதெல்லாம் பொருட்படுத்த தேவையில்லை.
இப்போ விமர்சனங்களை கடந்து கடுமையான போட்டி ஒரு பக்கம் இருக்குங்கிறத நீங்க ஒத்துக்கிறீங்களா? ஏன்னா இப்ப பாஜகவும் 11% வாக்கு சதவீதம் வச்சிருக்காங்க அப்படின்னு
பாரதிய ஜனதா வந்து அப்படிலாம் 18 விழுக்காடு வாக்குங்கிறத அவங்க தரப்பே ஒத்துக்கலையே. 11 விழுக்காடு வாக்குன்னா அவரோட வாக்கா? அதில் வந்து தேவநாதனோட வாக்கு இருக்குது, ஜான் பாண்டியனோட வாக்கு இருக்குது, ஓபிஎஸோட வாக்கு இருக்குது, டிடியோட வாக்கு இருக்குது, பல பேரோட வாக்கு இருக்குது. அவங்க
ஏதோ ஒன்று கூட்டணியை கட்டமைச்சு அவங்க மட்டும் வந்திருக்காங்கல்ல, ஆனா ரெண்டாவது இடத்துல இருக்காங்கல்ல.
2014 அன்னைக்கு வந்து அதிமுக திமுக கழட்டி விட்டு தனி அணி அமைக்கல. அன்னைக்கு திட்டவட்டமாக ஒரு அணி அமைக்கிறாங்க. யாருன்னா அன்றைக்கி மாநிலத்தில் பொன் ராதாகிருஷ்ணன் இருக்கார் 2014 அன்னைக்கு அணி அமைச்சு அன்னைக்கு வாக்களை பெறுறாங்க. வாக்கு விழுக்காடு எவ்வளோன்னு பார்த்தா 18.5. இன்னைக்கு பெற்ற வாக்கு விழுக்காடுனா அதே 18 புள்ளி தான் வருது. ஆனால் அதை விட குறைவு. இன்னைக்காவது கோயம்புத்தூரில் அண்ணாமலை வெற்றி பெற முடியல, ஒரு இடம் கூட வெல்ல முடியல. இத்தனைக்கும் ஊடகங்கள் மூலமாக அவ்வளவு கருத்து உருவாக்கங்கள், அவ்வளவு ஊடக வெளிச்சம், அதிகார முறைகேடு, மத்தியில் பாரதிய ஜனதா பணபலம் எல்லாமே இருக்குது. இருந்தும் கூட ஒரு இடம் வெல்ல முடியல. ஆனால் 10 ஆண்டுக்கு முடி பொன் ராதாகிருஷ்ணன் தலைவராக இருக்கப்ப 2 இடங்கள் வெற்றி பெற்றாங்களே. கன்னியாகுமரியில் பொன் ராதாகிருஷ்ணன் வெற்றி பெற்றாரு, இந்த பக்கம் தருமபுரியில் அன்புமணி ராமதாஸ் வெற்றி பெற்றாரு. அப்போ 10 ஆண்டுக்கு முடி தனி அணி அமைச்சர் 2 இடங்களை பெற்றுட்டாங்களே, இன்னைக்கு பெறலையே. அன்னைக்கு CV Radhakrishnan பெற்ற வாக்கு விழுக்காட்டை விட இன்னைக்கு கோயம்புத்தூர்ல அண்ணாமலை பெற்ற வாக்கு விழுக்காடு குறைவு. அவர் வந்து 80,000 வாக்கோ 60,000 வாக்கு வித்தியாசம் தான் தோற்று போனார். இவர் 1 லட்சம் வாக்கு மேலே தோற்று போயிருக்காரு. அப்போ எங்கே வளருது பாஜக? பாஜக வந்து ஊடகங்கள் சொல்லுது 18 விழுக்காடு வாக்களை தனிச்சே பெறுவாங்க, 5 இடங்களை பிடிப்பாங்க, 10 இடங்களை பிடிப்பாங்கன்னு ஊடகங்கள் சொல்லுது. தமிழ்நாட்டில் பாஜகவெல்லாம் அப்படின்னு ஆதரவு இல்லையே. எல்முருகன் காலம், தமிழிசை காலம், அண்ணாமலை காலம் ஒப்பிடுறப்ப அண்ணாமலை காலத்தில் ஊடக வெளிச்சம் இருக்குது. எல்முருகனோ தமிழிசையோ பொன் ராதாகிருஷ்ணனோ இல கணேசனோ இவங்க இருந்தப்ப அவங்க தனி நபரை மையப்படுத்தி அரசியல் நடக்கலை. மத்தியில் வாஜ்பாய் இருந்தால் வாஜ்பாய், மோடி இருந்தால் மோடி, இந்துத்துவா முழக்கம், இதைத்தான் முன்னிறுத்தி அரசியல் நடந்துச்சு. ஆனால் அண்ணாமலை காலத்தில் அண்ணாமலை ஒரு முதலமைச்சர் வேட்பாளர், அவர் தான் 2026 முதலமைச்சருங்கிற அளவுக்கு ஒரு தனி நபரை வந்து முல்லை பிடித்தி அரசியல் நடக்குது. அதனால அதிகப்படியாக கவனம் பெறுதே ஒழிய பெரிய வளர்ச்சியெல்லாம் ஒன்றும் பெறலையே, ஒரு இடம் கூட பெற முடியலையே. என்ன வளர்ச்சி?
இல்ல, நாம் தமிழர் கட்சியே அப்ப அந்த வாக்கு சதவீதம் பாதிக்காதுன்னு சொல்ல வரீங்களா?
நாம் தமிழர் கட்சி பாஜக எங்கெங்க பாதிச்சிச்சு? தமிழ்நாட்டில் வந்து பாஜக வந்து எந்த காலத்தையும் ஆச்சரியத்துக்கு வர முடியாது. அவங்க வந்து முன்பை விட கொஞ்சம் வாக்கு விழுக்காடு உயர்ந்திருக்கு அப்படின்னு சொல்லலாமே ஒழிய அவங்க ஒன்றும் பண்ண முடியாது. இந்த அணி அமைச்சாங்கல்ல, இந்த அணியை வந்து அவங்க விரும்பி அமைச்சாங்க. கடைசி வரைக்கும் அதிமுக பேசி பார்த்து, கெஞ்சி பார்த்து, மிரட்டி பார்த்து அதிமுக ஒத்துக்கலை, வாய்ப்பே இல்லை, பாஜக வரமாட்டோங்கிற ஒரு நிலைப்பாட்டை எடுத்துட்ட பிறகு வேறு வழி இல்லாமல் ஒரு அணி அமைச்சாங்க. அதிமுக வந்து கூட்டணிக்கு வான்னு கூப்பிட்டு தான் போயிருப்பாங்க. இன்னும் சொல்ல போனால் அதிமுக வந்து பாஜக நான் மறுபடியும் சேர்த்துக்கிறேன், அண்ணாமலையை மாநில தலைவர் பொறுப்போட்டு இறக்குன்னு சொல்லியிருந்தா அண்ணாமலை தூக்கி எறிஞ்சிருப்பாங்க. இவ்வளோதான் தமிழ்நாடு பாஜக நிலைமை. இப்போ தமிழ்நாட்டில் வந்து பாஜகலாம் பெருசாக பொறுப்பெடுத்த தேவையில்லை, அது ஒரு விஷயம் இல்லை.
இல்ல, அப்ப எந்த வகையிலுமே வந்து யாருடைய ஓட் பர்சன்டேஜும் நாம் தமிழர் கட்சியை பாதிக்காது.
எங்களுக்கு பிரச்சனை என்னென்னா, இப்போ வந்து ஒரு சட்டமன்ற தொகுதின்னு வச்சுங்களேன், 30 லட்சமோ 30 லட்சமோ 35 லட்சமோ செலவு பண்ணலாம் அப்படின்னு தேர்தல் ஆணையம் விதி வச்சிருக்கு. ஒரு பாராளுமன்ற தொகுதினா 70 லட்சம், நாங்கள் இப்போ 90 லட்சமாக உயர்த்திருக்காங்க. இந்த தேர்தல் காலத்தில் 40 தொகுதிகளில் திமுகவோ அதிமுகவோ காங்கிரஸோ பாஜகவோ இந்த 90 லட்சத்துக்கு உட்பட்டு செலவு பண்ணாங்கன்னு சொல்லுங்கள். எல்லா இடங்கள்லையும் 20 கோடி, மிக குறைந்து 20 கோடி, 20 கோடி பணம் இருந்தால் தான் உனக்கு எம்பி சீட்டு, பாராளுமன்ற உறுப்பினர் ஆவதற்கான அந்த வேட்பாளர் வாய்ப்பு. அப்போ 20 கோடியை கொட்டி இறைச்சி செலவு பண்ணுற ஒருத்தனுக்கும் 10 லட்சம் கூட செலவு பண்ணாத ஒருத்தனுக்குமான போட்டி எப்படி சரிசமமாக இருக்கும்?
இதே தேர்தலில் தானே அருந்ததியர் குறித்து தவறா பேசுறாரு seeman அவர்கள் அப்படின்ட்டு ஒரு பேச்சு வந்துச்சு.
இருக்கும். என்ன தவறாக பேசினாங்க? என்ன தவறாக பேசினாங்க?
அருந்ததியர்கள் வந்தேரிகள்னு சொன்ன மாதிரி.
வந்தேரின்னு சொல்லலையே, வந்தேரிங்கிற வார்த்தை சொல்லல, அவங்க வந்தாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதே கருத்தை வந்து அண்ணன் திருமா சொல்லியிருக்காங்களே, அருந்ததி மட்டும் இல்லை, ரெட்டியார் வந்தாங்க, நாயுடுக்கள் வந்தாங்கன்னு அவங்க தான் சொல்கிறாங்களே, அதையும் ஏற்று இது பண்ணல. அப்போ அவங்க நோக்கம் இருக்குது. அந்த அந்த பரப்புரை களத்தில் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு பெரிய அளவில் செல்வாக்கு இருக்குது, அமோகமான வரவேற்பு இருக்குது. அதை காலி பண்ணணும், அதை மடைமாற்றணும், ஒரு சர்ச்சையை உருவாக்கணும், அதுக்கு கிளப்பி விட்டாங்க.
இல்ல, தொடர்ந்து இந்த நாடாளுமன்ற தேர்தலையே நம்ம எடுத்துக்காட்டுக்கு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மும்முனை போட்டி அப்படின்ற அளவுக்கு தான் எல்லாருமே பேசிக்கிட்டு இருந்தாங்க. நான்கு முனை போட்டி அப்படின்ட்டு நாம் தமிழர் கட்சியை சொல்ல மாட்டேங்கிறாங்க, புறக்கணிக்கிறாங்க அப்படின்ற வாதத்தை பெருமளவில் நாம் தமிழர் கட்சின்னு வச்சாங்க. அப்படி இருக்கும்போது வரக்கூடிய தேர்தலில் அங்கீகாரம் கிடைச்ச பிறகு நாம் தமிழர் கட்சியை எல்லாருமே ஊடக வெளிச்சத்துக்கு கொண்டு வந்து தொடர்ந்து பேசுவாங்களா?
ஊடகங்களாக இங்கே இயங்குதா? ஊடகங்கள் நிறுவனமாக இயங்குது. அந்த நிறுவனங்களுக்கும் சார்பு நிலை இருக்குது.
இல்லை, எல்லா ஊடகங்களையும் நம்ம அப்படி சொல்ல முடியாது.
ஏறக்குறைய 98 விழுக்காடு ஊடகங்கள் அந்த சார்பு நிலையை கொண்டிருக்கு. மத்தியில் வந்து பாஜக கட்டுப்பாட்டில் இருக்கு, கோடி மீடியாங்கிறாங்க, எல்லாமே மோடிக்கு ஆதரவாக இயங்குதுங்கிறாங்க. காட்சி ஊடகங்கள் அதிமுக ஆட்சி காலத்தில் நடந்தது போல் நடந்து கொள்ளல. அதிமுக ஆட்சி காலத்தில் வந்து மதுவிலக்குக்கான போராட்டம் நடந்துச்சு. திமுக ஆட்சி காலத்தில் அந்த மதுவிலக்கான தேவை வலியுறுத்துறாங்களா? எத்தனை எத்தனை காவல் நிலைய மரணங்கள், எத்தனை எத்தனை போதைப் பொருள் தொடர்பான வன்முறைகள், எவ்வளவு போதை புழக்கம், எவ்வளவு மோசமான நிர்வாகம். ஆனால் நிர்வாகத்தை படம் பிடிச்சி காட்டுறது இல்லையே. நீங்கள் வந்து
இல்ல, அதுதான் கேட்கிறேன். வெறும் மூன்று முனை போட்டின்னு சொல்லி நாம் தமிழர் கட்சியை புறக்கணிச்சது.
அதுக்கு அது காரணம் இருக்குங்க.
இதுக்கப்புறம் அந்த அங்கீகாரம் கிடைக்கும்னு நினைக்கிறீங்களா?
போட்டி 4 மணி போட்டி தான், 4 மணி போட்டி தான், மறுக்க முடியாது. இங்கே இருக்கக்கூடிய ஊடகங்களுக்கு நோக்கம் இருக்குது, ஊடகத்தை இயங்கக்கூடியவங்களுக்கு நோக்கம் இருக்குது. நாம் தமிழர் கட்சியை காமிக்கக்கூடாது, நாம் தமிழர் கட்சியை மறைக்கணுங்கிற அந்த நோக்கத்தை வளைச்சுதாங்க. விவசாயிகள் மேலே குண்டாசு போட்டாங்க. இங்கே மேல்மாவில் எந்த தொலைக்காட்சி வாதம் எடுத்தாங்க?
இப்ப நாம் தமிழர் கட்சியினரோ இல்ல சீமான் அவர்களோ வந்து கடுமையா ஒரு எதிர்ப்பை தெரிவிக்கிறாங்க வலுவா அப்படின்னும் போது, விஜய் அவர்கள் புதுசா உள்ள வராரு தமிழக வெற்றி கழகம் அப்படின்ற ஒரு கட்சியோட அப்படின்னும் போது விஜய் அவர்கள் காட்டமா அந்த விஷயத்தை எதிர்ப்பாரா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. அப்ப மற்ற கட்சிகள் விஜய் அவர்கள் எப்படி பார்க்கும்? நாம் தமிழருக்கே இவ்வளோ அழுத்தம் இருக்கு, ரொம்ப ஸ்ட்ராங்கா எதிர்க்கிற நாம் தமிழருக்கே இவ்வளோ அழுத்தம் இருக்கும்போது விஜய் அவர்களுக்கு என்ன மாதிரி அழுத்தம் இருக்கும்?
விஜய்க்கும் அழுத்தம் இருக்கும், புற அழுத்தங்கள் இருக்கும்.
அந்த அந்த அழுத்தம் தான் எந்த மாதிரி இருக்கும் கேட்கிறேன்.
நெருக்கடி கொடுப்பாங்க, நெருக்கடி தருவாங்க, கட்சிக்காரங்களை வந்து சிறைப்படுத்துவாங்க, இல்லை வழக்கில் போடுவாங்க, அச்சுறுத்துவாங்க, எல்லாம் செய்வாங்கல்ல. நீங்கள் கமலஹாசன் வந்து கட்சி தொடங்குறாரு. எந்த நிலத்தில் பார்ப்பன அல்லாத இயக்கம் தொடங்கப்பட்ட தமிழ்நாட்டில் வந்து கமலஹாசன் வந்து கட்சி தொடங்குறாரு. கட்சி தொடங்குறப்ப அந்த திராவிட இயக்கங்கள் குறைந்தபட்சமான விமர்சனத்தை வச்சுருக்கணும், ஒரு பகுப்பாய்வு செஞ்சுருக்கணும். அந்த கமலஹாசனை உள்வாங்கிருச்சு திமுக. ஆனால் ஒரு பிற்படுத்தப்பட்ட ஒரு மகன் விஜய் கட்சி தொடங்கி வர்றாரு. கட்சி தொடங்கட்டும், கொள்கையை சொல்லட்டும், கோட்பாடை சொல்லட்டும், அதுக்கு பிறகு விமர்சிப்பதா ஆதரிப்பதாங்க முடிவு பண்ணுங்க. கட்சி தொடங்குறப்பே பாஜக பி டீம்ங்கிற முத்திரையை ஊற்றணும். தொடங்குறப்பவே தமிழக வெற்றி கழகம்னு பேர் வச்சா ஐயா சுவீரபாண்டியன் போடுறாங்க, தமிழ்நாடு தமிழக விளையாட்டு கழகம்னு போடுறாங்க. அப்படி என்ன பண்ணிட்டாரு? ஒன்றுமே சொல்லலைங்க. கொள்கையும் சொல்லலை, கோட்பாடும் சொல்லலை, நிலைப்பாடும் சொல்லலைங்க. எதுக்கு முதலாளே கோவம் அவங்க மேலே?
பல நெருக்கடிகளை விஜய் சந்திக்கிறாரு அப்படின்னும் போது நாம் தமிழர் கட்சி உதவி செய்யுமா விஜய் அவர்களுக்கு?
இல்லை, விஜய்னு மட்டும் இல்லை, யாராக இருந்தாலும் அடக்குமுறைக்கு, ஒடுக்குமுறைக்கு, அநீதிக்கு ஆட்பட்டால் யாராக இருந்தாலும் குரல் எழுப்புவோம். இதே விஜய் அவர்கள் வந்து பல முறை வந்து அவரோட படத்துக்கு சிக்கல் ஏற்பட்டிருக்கு. மெர்சல் படமாக இருக்கட்டும், சர்க்கார் படமாக இருக்கட்டும், காவலன் படமாக இருக்கட்டும், தொடர்ச்சியாக பல படங்களுக்கு சிக்கல் வந்தப்போ கூட நாம் தமிழர் கட்சி அவருக்காக குரல் எழுப்பியிருக்கோம். அதே போல் இதுலையும் பேசுவோம்.
இல்ல, திரைப்படம் அப்படிங்கிறது வேற, தனிப்பட்ட வாழ்க்கைங்கிறது வேற. பட் அரசியல் பொது வாழ்வு அப்படிங்கிறது
இல்லை, யாருக்கு இப்போ சவுக்கு சங்கரன் naam tamilar katchi ஆதரவாளரா? அவர் நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக அவ்வளோ வன்மத்தை கக்கினார், அவ்வளோ இழிவான பரப்புரை செஞ்சார், அவ்வளோ விஷமத்தனமாக பேசினார். இருந்த போதும் அவருக்கு ஒரு அடக்குமுறைங்கிறப்ப நாம் தமிழர் கட்சி குரல் எழுப்புது. அது வந்து ஒரு அறம், ஒரு தார்மீகம். அந்த அடிப்படையில் விஜய்க்கு தாராளமாக எழுப்புவோம். அவர் இந்த மண்ணின் மகன் ஒரு நல்ல நோக்கம் கொண்டு வர்றாரு. அப்போ வரட்டும், கொள்கை சொல்லட்டும், கோட்பாடு சொல்லிட்டோம், நியாயம் அவர் பக்கம் இருக்கா இல்லை மற்றவங்க பக்கம் இருக்கான்னு பார்ப்போம். அதை விட்டுட்டு வர்றப்பே போட்டு அடின்னு அடிப்போம்னா அது சரியாக இருக்காதுன்னு சொல்கிறோம்.
விஜய தம்பின்னு சொல்லக்கூடிய சீமான் அவர்கள் நாளைக்கு விஜயுடைய கொள்கையிலேயோ இல்லை ஏதோ ஒரு மாற்றம் இருக்கு, அவரும் திரும்பவும் திராவிட கட்சிகள் மாதிரி தான் செயல்பட போறாரு அப்படின்னா அங்க எதிர்க்க தயாரா இருக்கீங்களா?
இல்லை, முரண், அதாவது உறவு முறை வேறு, கருத்து முரண் வேறு. விஜய் வரட்டும், வந்து சொல்லட்டும். கருத்து முரண் தான் முரணை வந்து நம்ம அண்ணன் திருமா சொல்கிறது போல் தோழமையாக சுட்டுவோம், அவ்வளோதான். இந்த மண்ணுக்கு எதிரான, மக்களுக்கு எதிரான ஒரு படுபாதகத்தை வந்து செய்கிற மாதிரி விஜய் வரமாட்டார். அதனால் பார்ப்போம், வரட்டும், தொடங்கட்டும், பார்ப்போம்.
சரிங்க சார், தொடர்ந்து பேசும் நேரத்திற்கு நன்றி.
நன்றி.